தரங்கம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை. சாலைகளில் ஆறு போல் ஓடிய மழைநீரால் வாகன ஓட்டிகள் சிரமமடைந்துள்ளனர். கனமழையின் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்துள்ளதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக தரங்கம்பாடி தாலுகாவில் காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு அவ்வப்போது மிதமான மழை பெய்து வந்த நிலையில் தற்போது தரங்கம்பாடி தாலுகாவிற்கு உட்பட்ட திருக்களாச்சேரி, எடுத்துக்கட்டி, பெரம்பூர், பொறையார், திருக்கடையூர், செம்பனார்கோவில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் ஆறு போல் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் சாலை ஓரங்களில் உள்ள வீடுகள் மற்றும் வணிக வளாகங்களில் மழைநீர் சூழ்ந்ததால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் சிரமப்பட்டனர். கனமழையின் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டது. மேலும் இந்த மழை நீரால் நீடித்தால் சம்பா இளம் பயிர்கள் நீரில் மூழ்கக்கூடும் என்பதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர்.